வணக்கம். ஒரு நிமிட இலக்கண பயிற்சி. முதல் வினா, அளபெடை எத்தனை வகைப்படும்? உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? செய்யுளிசை அளபெடை அதன் வேறு பெயர். செய்யுளில் ஓசை குறையாத போதும் செவிக்கு இனிய ஓசை தரும் பொருட்டு உயிர்க்குறில் நெடிலாகி அளபெடுப்பது டேஷ். உயிரளபெடை மாத்திரை அளவு. ஐ என்ற எழுத்தின் இன எழுத்து, ஔ என்ற எழுத்தின் இன எழுத்து. செய்யுளில் மொழிக்கு முதல், இடை, கடை என்ற மூன்று இடங்களிலும் அளபெடுக்கும் அளபெடை டேஷ். செய்யுளில் பெயர்ச் சொல்லை வினையெச்சப் பொருளாக மாற்ற அளபெடுப்பது டேஷ். ஒற்றளபெடையில் அளபெடுக்காத எழுத்துகள் மொத்தம் டேஷ். அவை எவை? செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்கு மெய்யெழுத்துகள் அளபெடுப்பது டேஷ். அளபெடை பிரித்து எழுதுக. உயிர் எழுத்துகளுள் எந்த எழுத்துக்கள் அளபெடையில் அளபெடுக்கும்?